ஹாய், வணக்கம் and welcome to Shree properties. இது உங்கள் ப்ராப்பர்ட்டிஸ். இன்னைக்கு நம்ம சேனல்ல என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ரீசேல் ஹவுஸ் ஒன்று சேல்ஸ் வந்திருக்கு. இது கரெக்டாக எங்க லொக்கேட் ஆயிருக்கு பார்த்தீங்கன்னா, நம்ம மணலி நியூ டவுன்ல தாங்க லொக்கேட் ஆயிருக்கு. இந்த வீடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆன் ரோட்ல இருந்து பார்த்தீங்கன்னா ஒரு நூற்றி ஐம்பது மீட்டர் டிஸ்டன்ஸ்லேயே வந்து இந்த வீடு வந்து அமைஞ்சிருக்கு. இந்த ப்ராப்பர்ட்டி வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு பதினஞ்சு அடி ரோட்ல வந்து கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்காங்க. இந்த ப்ராப்பர்ட்டி வந்து நார்த் ஃபேசிங் கொண்ட ப்ராப்பர்ட்டி, அதாவது வந்து வடக்க பார்த்த மாதிரி வாசல் இருக்கக்கூடிய ப்ராப்பர்ட்டி. இந்த வீட்டுக்குள்ள போய் இந்த வீடு எப்படி இருக்குதுன்றதை பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வீட்டுக்குள்ள போறதுக்கு பாத்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து எம்எஸ்ல வந்து சேஃப்டிக்கு கிரில் கேட் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி உள்ள என்ட்ரான உடனே டீக் வுட்ல பாத்தீங்கன்னா ஒரு பெரிய டோர் ஒன்று கொடுத்துருக்காங்க. இந்த வீடு பாத்தீங்கன்னா முழுக்க முழுக்க பாத்தீங்கன்னா C M D A approved plot இது. அதே மாதிரி பாத்தீங்கன்னா நானூத்தி எண்பது ஸ்கொயர் ஃபீட்ல வந்து இந்த வீடை வந்து அழகா கன்ஸ்ட்ரக்ட் பண்ணிருக்காங்க. ஒரு கரெக்டான சைஸ்ல பார்த்தா ஹால் கொடுத்துருக்காங்க. அதுலயே நம்மளுக்கு ஷெல்ஃபும் கொடுத்துருக்காங்க. லெஃப்ட் சைட்ல பாத்தீங்கன்னா பூஜை யூனிட்டும் கொடுத்துருக்காங்க. அடுத்து நம்ம பார்க்க போறது வந்து இந்த வீட்டோட கிச்சன் பார்க்க போறோம். இந்த கிச்சனுக்கு வந்து கிரானைட்ல டாப் கொடுத்துருக்காங்க. எஸ்எஸ்ல சிங்க் கொடுத்துருக்காங்க. ரெண்டு பக்கமும் ஷெல்ஃப் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி மேல பாத்தீங்கன்னா நமக்கு லேப்டும் கொடுத்துருக்காங்க. அடுத்ததான் நம்ம பக்கத்துல இருக்க பெட்ரூமை பார்த்துருவோம். இந்த வீடை வந்து எப்படி பிளான் பண்ணி கன்ஸ்ட்ரக்ட் பண்ணிருக்காங்கன்னா, கிரவுண்ட் ஃப்ளோர்ல வந்து ஒரு ஹால் பெட்ரூம் கிச்சனும், ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல ஒரு ரூமும் கிச்சனும் மட்டும் நம்மளுக்கு வந்து பில்ட் பண்ணி கொடுத்துருக்காங்க. பெட்ரூமும் பார்த்தோம்னா நம்மளுக்கு வந்து ஒரு டீசென்டான சைஸ்ல வந்து பெட்ரூம் கொடுத்துருக்காங்க. இந்த பெட்ரூம்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு விண்டோ இருக்கு. ஆப்போசிட்ல பாத்தீங்கன்னா ஷெல்ஃப், லேஃப்ட் எல்லாமே இருக்கு. உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் யாராவது மணலி நியூ டவுன்ல ஒரு ரீசேல் ப்ராப்பர்ட்டி தேடி இருந்தாங்கன்னா அவங்களுக்கு இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்க. கண்டிப்பா வந்து அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். இந்த வீட்டோட பேக் சைட்ல பாத்தீங்கன்னா நம்மளுக்கு கொஞ்சமா வந்து காமன் ஏரியா கொஞ்சம் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி லெஃப்ட் சைட்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு டாய்லெட்டும் கொடுத்துருக்காங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து வெஸ்டர்ன் டாய்லெட் வந்து ப்ரொவைட் பண்ணிருக்காங்க. ஆல்மோஸ்ட் நம்ம கிரவுண்ட் ஃப்ளோர்ல என்னென்ன இருக்குதுன்றதை பார்த்துட்டோம். நெக்ஸ்ட் நம்ம ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல என்ன இருக்குதுன்றதை பார்ப்போம். அதுக்கு முன்னாடி ஸ்டெப்ஸுக்கு கீழே நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு காமன் டாய்லெட் ஒன்று கொடுத்துருக்காங்க. அதையும் பார்த்துருங்க. இந்த டாய்லெட் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து இந்தியன் டாய்லெட் தான் கொடுத்துருக்காங்க. வெளியில அதே மாதிரி ஒரு வாஷ் பேஷனும் கொடுத்துருக்காங்க. இந்த வீடு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து கட்டி ஆறு வருஷம் தான் ஆயிருக்குதுன்னு இருக்காங்க. அதே மாதிரி நீட் அண்ட் கிளியரா வந்து இந்த வீட்டை வந்து மெயின்டைன் பண்றாங்க. இந்த வீடு வந்து நீங்க வாங்குனீங்கன்னா எந்த செலவுமே கிடையாது. அப்படியே வந்து குடி போகலாம் இந்த வீட்டில். நம்ம சேனல்ல எப்பவுமே இதே மாதிரி நல்ல நல்ல ப்ராப்பர்ட்டிலாம் வந்து ரிவ்யூ பண்ணி போட்டுட்டே தான் இருப்போம். நீங்க ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்கறதா இருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை டேப் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற எஃபர்ட் உங்களை வந்து ரீச் ஆகும். ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் போறதுக்கே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து ரெண்டு கிரில் கேட் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. நல்லா வந்து சேஃப் அண்ட் செக்யூரா இந்த வீடை வந்து கட்டியிருக்காங்க. நம்மளுக்கு ஃப்ரண்ட்ல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு தாராளமான ஸ்பேஷியஸான இடம் கொடுத்துருக்காங்க. நாளை பின்ன வேணும்னா இதை ஒரு ஹாலா கூட நம்ம வந்து கன்வெர்ட் பண்ணிக்கலாம். இந்த ப்ராப்பர்ட்டி வந்து ஆல்ரெடி நான் சொன்ன மாதிரி C M D A approved property இது. இந்த ப்ராப்பர்ட்டியோட டாக்குமெண்ட்லாம் வந்து கிறிஸ்டல் கிளியரா இருக்கு. தேவைப்படுறவங்க வாங்கி செக் பண்ணிக்கலாம். இந்த ரூம்குள்ள போறதுக்கும் நம்மளுக்கு பாத்தீங்கன்னா ஒரு எஸ்எஸ்ல வந்து கிரில் கேட் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி டீக் வுட்ல வந்து ஒரு சூப்பரா ஒரு டோர் வந்து கொடுத்துருக்காங்க. அப்படியே நம்ம உள்ள என்ட்ரானோடனே பார்த்தீங்கன்னா ஒரு சிம்பிளான ரூம் தான் இது. இந்த ரூம்ல பார்த்தீங்கன்னா ஒரு விண்டோ ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி ஷெல்ஃப், லேஃப்ட் எல்லாம் வந்து இருக்குது இந்த ரூம்ல.
இதே மணலி நியூ டவுன்ல பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து காலி பிளாட்டும் இருக்கு. உங்களுக்கு தேவைப்படுறவங்க வந்து வீடியோவில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்க. அதோட டீட்டெயில்ஸ் வந்து நான் உங்களுக்கு சென்ட் பண்றேன். அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த ரூமுக்கு அருகாமையிலே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து கிச்சன் கொடுத்துருக்காங்க. இந்த கிச்சன் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து ஒரு சின்ன கிச்சன் தான் கொடுத்துருக்காங்க. சிம்பிளான ஒரு கிச்சன் தான் இது. இந்த கிச்சனில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லேஃப்ட் ஷெல்ஃப் எல்லாமே கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி ஜிங்க் எல்லாமும் இதில் வந்து ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்காங்க எஸ்எஸ்ல. இந்த கிச்சன் பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து டாய்லெட் கொடுத்துருக்காங்க. வெஸ்டர்ன் டாய்லெட் வந்து கொடுத்துருக்காங்க நம்மளுக்கு. இந்த வீட்டில் ஃபுல்லாக எல்லாத்தையும் நம்ம பார்த்தாச்சு. நம்ம நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது இந்த வீட்டோட டெரஸ் தான் பார்க்க போகிறோம். இந்த வீட்டோட டெரஸ் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து எஸ்எஸ்லேயே வந்து ஸ்டெப்ஸும் வந்து ஹேண்ட்லிங்கும் வந்து கொடுத்துருக்காங்க நம்மளுக்கு. இந்த வீட்டோட ரேட் என்னன்னு பார்த்தீங்கன்னா முப்பத்தேழு லட்ச ரூபாய் சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக நெகோசியேஷன் இருக்குன்றதையும் சொல்லியிருக்காங்க. டைரக்ட் ஓனர் தான். நீங்கள் ஓனர் கிட்டே பேசி இந்த வீட்டை வாங்கிக்கலாம். இந்த வீட்டுக்கு அருகாமையிலே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து நிறைய குடியிருப்பு வீடுகள் இருக்கு. அதனால தைரியமாக இந்த வீட்டை வாங்கலாம். இந்த வீடு வந்து ஒரு நல்ல ப்ராப்பர்ட்டி இது. இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் ஒரு நல்ல ப்ராப்பர்ட்டியோட மீட் பண்ணுறேன். And till then bye from Shree properties. இது உங்கள் ப்ராப்பர்ட்டிஸ்.